கரூரில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பொதுமக்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் திரண்டதால் அப்பகுதியில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒன்று பேர் உயிரிழந்தனர். இச்சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. இதனிடையே உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தவெக சார்பில் ரூபாய் இருபது லட்சம் நிவாரணம் அறிவிக்கப்பட்டு அவர்களது வங்கிக் கணக்கிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதையடுத்து கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேற்று விஜய் மாமல்லபுரத்தில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அவர்களுக்கு என்ன அடிப்படை தேவை என்பதையும் கேட்டறிந்தார். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு மருத்துவம், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு ஆகியவற்றை ஏற்படுத்தி தருவதாக உறுதியளித்தார். கரூரில் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இது குறித்து நெல்லையில் நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகையில், கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ரூபாய் இருபது லட்சம் வழங்கியதற்கு காரணம் சிபிஐ விசாரணையில் சம்பந்தப்பட்ட குடும்பங்கள் எதிராக பேசிவிடக் கூடாது என்பதற்காக தான் என்றும் சீமான் குற்றம் சாட்டினார். மேலும் இருபது லட்சம் ரூபாயை வாங்கிய குடும்பங்கள் சிபிஐ விசாரணையில் எதிராக பேசுமா எனவும் கேள்வி எழுப்பினார். சம்பந்தப்பட்ட வழக்கில் முதல் தகவல் அறிக்கையில் ஆதவ் அர்ஜுனா மற்றும் நடிகர் விஜய் பெயர்கள் ஏன் இடம்பெறவில்லை என ஆவேசமாக கேள்வி எழுப்பிய சீமான், நாற்பத்தி ஒன்று பேர் இறப்புக்கு காரணமான விஜயை முதல் தகவல் அறிக்கையில் சேர்க்கவில்லை என்றால் சிபிஐ வழக்கு விசாரணை எப்படி இருக்கும் என கேள்வி எழுப்பினார். மேலும் மாநில அரசு காவல்துறை விசாரிக்கும் போது முன்ஜாமீன் கேட்ட புஸ்ஸி ஆனந்த் சிபிஐ விசாரணை வந்த பிறகு முன்ஜாமீன் மனுவை திரும்ப பெற்றது ஏன் என கேள்வி எழுப்பினார். சிபிஐ விசாரணை இந்த வழக்கில் விஜயை விசாரிக்க போகிறதா அல்லது பாதுகாக்க போகிறதா என்றும் சீமான் கேள்வி எழுப்பினார். இதைவிட பரபரப்பாக பாஜக கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வரவில்லை என்றால் சிபிஐ விசாரணை தீவிரமாகும் என்றும் சீமான் குற்றம் சாட்டினார். கரூர் எஃப்ஐஆரில் நடிகர் விஜயின் பெயர் இடம்பெறாதது குறித்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நேரடியாக விளக்கம் அளிக்க வேண்டும் என சீமான் வலியுறுத்தினார். அவர் கூறியதாவது, மக்கள் மத்தியில் சந்தேகம் எழாமல் இருக்க இந்த விவகாரம் குறித்து முதலமைச்சர் தானே தெளிவாக பதிலளிக்க வேண்டும். இல்லையெனில் இது ஒரு அரசியல் பாதுகாப்பு முயற்சி என மக்கள் கருதுவார்கள் என்றார். நாட்டை பற்றி கவலைப்படுபவர்கள் என் பின்னால் வரட்டும், நடிகர்கள் பின்னால் செல்பவர்கள் என் பின்னால் வர வேண்டாம் என்று கூறி தனது அரசியல் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினார். ஆளுங்கட்சியாக இருக்கும்போது டாஸ்மாக்கை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதும், எதிர்கட்சியாக இருக்கும்போது டாஸ்மாக்கிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுப்பதும் தான் திமுகவின் பாலிசி என்றும் அவர் சாடினார். பிப்ரவரி ஏழாம் தேதி திருச்சியில் நாம் தமிழர் கட்சி மாநில மாநாடு நடைபெறும் என்றும் அதில் அனைத்து சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்களும் முழுமையாக அறிவிக்கப்படுவார்கள் என்றும் சீமான் தகவல் தெரிவித்தார். கனிம வளங்களை சுரண்டும் கூட்டங்கள் குறித்து வெளி உலகத்துக்கு காட்டுவதற்காகவே மலைகளுடன் கால்நடைகளுடன் மாநாடு நடத்துவதாகவும் அவர் விளக்கினார். திருச்சியில் மாநாடு நடைபெறுவதால் திருப்புமுனை என்று நினைக்க வேண்டாம், எங்கள் திருப்பம் எங்களது சிந்தனையில் இருக்கிறது என்றும் சீமான் குறிப்பிட்டார். இதுவரை நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான நாம் தமிழர் வேட்பாளர்களை அறிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இருநூறு இடங்களில் திமுக வெற்றி பெறும் என கூறுவது குறித்து கேட்டபோது பின்னர் தோல்வி அடைவோம் என்று கூறுவார்கள் என்றார். மக்கள் மனநிலையில் மாற்றம் வந்தால் எந்த கொம்பாதி கொம்பனையும் தேர்தலில் மக்கள் தோற்கடிப்பார்கள் என்று தெரிவித்த சீமான், இலங்கையில் ஜனதா அபிமுக்தி பெரமுனா மூன்று சதவீதம் வாக்குகளை மட்டுமே வைத்திருந்த நிலையில் பொதுமக்கள் மனதில் மாற்றம் வந்தால் இன்று ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று ஆட்சி அமைத்தது என்பதையும் உதாரணமாக சுட்டிக்காட்டினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.